Hello friends, welcome to Geetha's world. நான் இப்போது வந்து ஒரு முதியோர் இல்லத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இது எங்கள் ஊரில் செய்யாறில் இருக்கிற முதியோர் இல்லம். இதே மாதிரி முதியோர் இல்லம் கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் இருக்கும். நான் இன்றைக்கி ஏன் இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கேன்னா, என்னோட அக்கா அத்தான் ரெண்டு பேருக்கும் 25வது திருமண நாள். ஸோ அந்த திருமண நாளுக்காக இங்கே சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். காலையில் நைட்டு ரெண்டு வேளையும் சாப்பாடு கொடுத்துருந்தேன். மதியம் வந்து வேறு யாரோ புக் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கவர்மெண்ட் முதியோர் இல்லம் தானே இது. இருந்தாலும் நம்மளோட ஸ்பெஷல் டேஸ் எல்லாம் இருக்கும்ல, அதுக்கு எல்லாருமே இங்கே வந்து உணவெல்லாம் கொடுத்துட்டு பாட்டி தாத்தாவோட பேசிட்டு எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி நம்மளோட சின்ன சின்ன சந்தோஷங்களை இவங்கள மாதிரி இருக்கிற இடத்துல போயிட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அதுக்குள்ள 20 பேர் இருக்கிறாங்கன்னா 20 பேருக்குள்ளேயே தான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு அவங்களோட பொழுதை கழிச்சிட்டு இருப்பாங்க. புதுசாக வெளியே இருந்து நம்ம போயிட்டு அவங்க கூட பேசினோம்னா அவங்க கிட்ட இருக்கிற கஷ்டங்கள், சந்தோஷம் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவாங்க. கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நமக்கு அவங்க கிட்ட போயிட்டு இருந்து கேட்கறதுக்கு தான் நமக்கும் டைம் இல்லை. சாப்பாடு கொடுக்க போகிறோம், கொடுத்துட்டு அதை மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறோம். ஆனால் ஒவ்வொரு முறை நான் போகும்போதும் அந்த தாத்தா பாட்டிங்க என்கிட்ட வந்து என்ன ஒரு தடவை வாம்மா வந்து பேசுறதுக்கு வா அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு போவேன். டைமே இருக்காது, சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விசேஷங்களுக்கு நான் வந்து என் வீட்டில் நடக்கிறதுக்கு சின்ன சின்ன விசேஷங்களுக்கு போயிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களோட சந்தோஷம் கஷ்டம் எல்லாத்தையும் கூட இவங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். நிறைய பேருக்கு சொல்றதுக்கு ஷேர் பண்றதுக்கு யார்கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு கூட பயமா இருக்கும் இல்லையா? யாரும் இருக்க மாட்டாங்க சில பேருக்கு. ஸோ இவங்கள்ட்ட நீங்க போயிட்டு உங்ககிட்ட இருக்க எமோஷன் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணா எங்கேயுமே வெளியேயும் போகாது. அவங்க வந்து உங்களுக்கு நிறைய அறிவுரைகள் சொல்லுவாங்க, எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம். கண்டிப்பா வீட்லயும் இருப்பாங்க, நம்ம வீட்லயும். ஆனா நம்ம அவங்க கிட்ட பேசுறதும் இல்லை, ஷேர் பண்ண மாட்டோம். அது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நமக்கு அம்மா அப்பா கூட தாத்தா பாட்டி கிட்ட கூட சில ஈகோ சின்ன சின்னதாக இருக்கும். அது ரொம்ப பெரிய அளவில், ஆனால் பேச மாட்டோம், பகிர்ந்துக்க மாட்டோம். ஆனால் இப்படி வெளியே போயிட்டு இவங்க கூட நம்ம கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஊரில் இருக்கிறது இந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அவங்கக்கிட்ட போங்க, ஒரு நாளாவது ஒரு வேளையாவது அவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறது, நான் இதை செய்கிறேன் அப்படின்றத பெருமையாக காட்டுறதுக்கு இல்லை. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணால் நீங்களும் செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சில பேர் தெரியாமல் கூட இருப்பீங்க. கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் முதியோர் இல்லம் இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களோட பிறந்த நாளை கூட இவங்க கூட நீங்கள் போயிட்டு ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நல்லதாகவே இருக்கும்.
திரு திருக்குமரன், திருமதி அனுஷ்யா திருக்குமரன் அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு இன்னைக்கு காலையிலேயே இரவும் நம்மளுக்கு சிறப்பு உணவு கொடுக்குறாங்க. திரு திருக்குமரன் ஐயா அவர்களும் திருமதி அனுஷ்யா திருக்குமரன் அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் அப்படின்னும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, கல்வி, செல்வம், சகல ஐஸ்வர்யம் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் அப்படின்னும், இந்த புதிய வருஷத்துல அவங்க எதை நினைச்சிருந்தாலுமே கடவுள் அதை கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி கொடுக்கணும்னு உங்க மனதார கடவுளை வேண்டிக்கோங்க. நாலு பெரியவங்க சேர்ந்து ஒரு விஷயத்த ஒரே நேரத்துல கேட்கும் போது அந்த குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யங்களை கொண்டு போயிட்டு சேர்க்கும். உங்க மனதார கடவுளை வேண்டிக்கிட்டு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. கடவுளை நோய் இல்லாத வாழ்க்கை, நிம்மதி, சந்தோஷத்தை, சமாதானத்தை நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Happy married life. God bless you.
எவ்வளோதான் நம்ம கோயில் போயிட்டு கும்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறது கண்டிப்பாக பெரிய ஆசீர்வாதம் தான். இதை வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.